அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம சேனலில் வீடியோ போட்டு கொஞ்சம் நல்ல பெரிய கேப்பே விழுந்துருச்சு. அதுக்கு காரணம் என்னென்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ். இப்போயே நல்லா உங்களுக்கு தெரியும், கோல்டு, அதனால வாய்ஸே மாறி இருக்கு. வந்து ஒன் வீக் கிட்ட ஆச்சு. சுத்தமாக வாய்ஸில் ரொம்ப சேஞ்ச் ஆகிட்டு இருந்தது. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. அதுக்குள்ளே நம்ம சிஸ்டர்ஸ் நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க, எங்கள் சிஸ்டர் வீடியோ காணோம், உங்கள் வீடியோ போட்டுட்டு தான் நான் வேலை பார்ப்பேன், உங்கள் வீடியோ மிஸ் பண்ணுறேன் அப்படின்லாம் நிறைய கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு. சரி, நம்ம சிஸ்டர்ஸ்காண்டி வீடியோ திருப்பி கண்டினியூ பண்ணலான்னு சொல்லி வந்தாச்சு. கொஞ்சம் வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மற்றபடி நம்ம பேசுகிறது எல்லாமே எப்பயும் போல் ஒரே மாதிரி தான் இருக்கும். ரொம்பவே நமக்கு ஹெல்ப்ஃபுல்லானதாக இருக்கும். இன்றைக்கி வீடியோவில் என்ன காமிச்சிருக்கேன் அப்படின்னா, எங்களோட நெய்பர் ஒரு பொண்ணு வந்து கன்சீவாக இருந்தாங்க. நைன் மந்த்ஸ் ஆகுது அவங்களுக்கு. குட்டியாக ஒரு வளகாப்பு மாதிரி வீட்லேயே நாங்களே ரெடி பண்ணியிருந்தோம். நானும் என் தங்கச்சியும் சேர்ந்து ஒரு அஞ்சு சாப்பாடு ஆக்கிட்டு ஸ்வீட்டு பூ பழம்லாம் வாங்கிட்டு போய் அவங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுத்துட்டு வந்தோம். அதை தான் வீடியோவில் காமிச்சிருந்தேன். சரி, வீடியோ பாட்டுக்கு ஓடிட்டு இருக்கட்டும், நாம் எப்பயும் போல் பேசலாம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, காமனாக மிடில் கிளாஸ் ஒய்ஃப் எல்லாருமே மோஸ்ட்லி, எல்லாரும் சொல்லிட முடியாது, பட் மோஸ்ட்லி என்ன நினைப்போம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு குழந்தையோட நிறுத்திடக்கூடாது, நம்ம குழந்தை பெருசானதுமே அவனுக்கு ஒரு சிப்ளிங் இருக்கணும், கூட இன்னொருத்தவங்க இருந்தால் அவனோட ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும், ஒரு விஷயம் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிறதுக்கு, அது பொண்ணோ ஆணோ ஒன்றுக்கு ஒன்று துணையாக போயிடும் அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். அப்படி நம்மளோட மொதல் குழந்தைக்கு ஒரு மூணு நாலு வயசு ஆனதுமே அடுத்த குழந்தைக்கு பிளான் பண்ணிடுவோம். இங்கே விஷயம் என்னன்னா, ரெண்டாவது குழந்தை வந்ததுமே நம்ம மொதல் குழந்தைகிட்ட இருந்து ஒரு டிஸ்டன்ஸ் வருது இல்லையா, அது நமக்கு குழந்தைகிட்டயா இருந்தாலும் சரி, குழந்தைக்கு நம்ம கிட்ட இருந்தாலும் அதை எப்படிலாம் வந்து ஃபேஸ் பண்ணலாம், அதை எப்படி ஈஸியாக கடந்து வரலாம்னு சொல்லி இந்த வீடியோவில் பேசலாம். நமக்கு முத முதல்ல ஒரு குழந்தை பிறந்ததுமே நம்மளுக்கு அம்மா அப்படிங்கிற ஒரு பதவியை கொடுத்ததே அந்த குழந்தையா தான் இருக்கும். அப்போது நம்மளோட மொத்த அன்பையும் அந்த குழந்தைகிட்ட தான் காட்டியிருப்போம். நம்மளோட தாய்மையோட அர்த்தமே தெரிஞ்சது அந்த குழந்தைகிட்டயே தான் இருக்கும், நம்மளோட ஃபர்ஸ்ட் சைல்டு கிட்ட தான் இருக்கும். அதே மாதிரி தான் அந்த குழந்தைக்கும் நம்ம மட்டுமே தான் எல்லாமா இருந்திருப்போம். அந்த குழந்தைக்கு ஊட்டுறதுல இருந்து குளிக்க வைக்கிறதுல இருந்து எந்த வேலையும் யாரையும் செய்ய விட மாட்டோம், நாமளே தான் இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருப்போமா. இப்படி எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து செஞ்சு அந்த குழந்தைய வந்து நம்ம இல்லாமல் அந்த குழந்தை ஒரு மணி நேரம் கூட இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி உருவாக்கி விட்டுருவோம். அப்போது நம்ம ரெண்டாவது குழந்தைக்கு எப்போ ப்ரெக்னென்ட் ஆகுறோமோ அப்பயே சின்னதாக ஒரு டிஸ்டன்ஸ் வந்துடும். அதுக்கு காரணம் என்னென்னா, மோஸ்ட்லி நம்ம எல்லாருக்குமே வந்து ப்ரெக்னன்சி ஸ்டார்ட் ஆனதுமே இந்த வாமிட்டிங் இது எல்லாமே வந்துடும்ல, அப்பயே வந்து நம்மளால் அந்த குழந்தைய வந்து கொஞ்சம் கவனிச்சுக்க முடியாமல் போயிடும். அப்போ நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்கள்ட்டையோ இல்லை நம்ம சிஸ்டர்கிட்டயோ தான் விடுவோம் பார்த்துக்க சொல்லி, இல்லை நம்ம ஹஸ்பண்ட் கூட டேக் கேர் பண்ணிக்குவாங்க.
அப்பயே வந்து குழந்தைகிட்டே ஒரு மாற்றம் இருக்கும். நமக்கு வந்து அப்போ அதை சடனாக ஃபீல் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக வந்து நம்மளோட ப்ரெக்னன்சி, அந்த உருவான இன்னொரு குழந்தைய பற்றின எண்ணங்கள் இதில் இருக்கும். அதுக்காண்டி முதல் குழந்தைய மறந்துடுவோமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. நம்மளோட நினப்பு பூரா அந்த குழந்தை மேலே தான் இருக்கும். அதையும் தாண்டி நமக்கு உடல் உபாதை அப்போ வந்துடும். ப்ரெக்னன்சி அப்போ கூட எப்படியோ கொஞ்சம் கொஞ்சம் மேனேஜ் பண்ணிடுவோம். நம்ம அந்த டெலிவரி ரூமுக்கு போகிறப்ப கூட ஐயோ என்னோட மொதல் குழந்தை என்ன பண்ணுவான், நான் ஒரு மூணு நாள் ஹாஸ்பிட்டலில் இருக்க மாதிரி இருக்குமே, என் குழந்தை இதுவரையும் நான் இல்லாமல் யாரு கூடயும் தனியாக தூங்குனது இல்லையே, யாராவது பத்திரமா பார்த்துக்குவாங்களா, என் ஹஸ்பண்டாகவே இருந்தாலும் டைமுக்கு சோறு ஊட்டிடுவாங்களா அப்படின்னு நம்ம கவனம் எல்லாம் நம்ம முத குழந்தை மேலே தான் இருக்கும். ஆனால் ஒன்ஸ் அந்த குழந்தை இன்னொரு குழந்தை பிறந்ததுமே நம்ம குழந்தைகிட்ட இருந்து லைட்டாக ஒரு விலகல் வரும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்மளோட மொத குழந்தையுமே இதுவரையும் வயிற்றுல குழந்தை இருக்க வரையும் எனக்கு தம்பி வர போறான், பாப்பா வர போகுதுன்னு சொல்லி ஒரு சந்தோஷத்துல இருந்திருப்பாங்க, எக்ஸைட்மெண்ட்ல இருந்திருப்பாங்க. ஆனா அந்த குழந்தை பிறந்ததுமே அந்த குழந்தை எங்க இருக்கும், அம்மாவோட கையில இருக்குமா? இது நாள் வரையும் அந்த மொத குழந்தை இருந்த இடத்த இப்போ சடனா இன்னொரு குழந்தை வந்து பிடிச்சுக்கிட்டாங்களோ, நம்ம பிளேஸ் நம்மளை விட்டு போயிடுச்சோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து அந்த குழந்தை மனசுல வந்துடும். என்னதான் அம்மாக்கு மொத குழந்தைய பத்திரமா பாத்துக்கணும் பாத்துக்கணுங்கிற எண்ணம் இருந்துட்டே இருந்தாலும் இந்த குழந்தை வந்ததுமே நம்ம வந்து ரெண்டு கண்ணும் நம்மளுதுன்னு தான் நினைப்போம் இல்லையா? அதே மாதிரி தான் குழந்தை கையில வந்ததுமே நம்ம மொத குழந்தைய எப்படி பார்த்துக்கிட்டோமோ அதே மாதிரி தான் இவனையும் பார்த்துக்கணும்னு நினைப்போம். ஒரு குழந்தை பிறந்ததுமே நியூபார்ன் அப்படின்னா சொல்லவே வேணாம், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் ஒரு அம்மாவோட கவனம் ஃபுல்லாக குழந்தைகிட்ட தான் இருக்கணும். அப்போது நம்ம அந்த குழந்தையை தாண்டி நம்மளோட மூத்த குழந்தைய பார்த்துக்கணுங்கிறது ரொம்பவே ஒரு டஃப்பான ஒர்க்காக தான் இருக்கும். ஆனால் அதை நம்ம வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கடந்து வந்துட்டோம் அப்படின்னா ஒரு ஆறு மாதம் வரையும் கடந்துட்டோம்னா போதும். அதுக்கப்புறம் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சின்னு அவங்க ஒன்று முன்னு ஆயிடுவாங்க. ஆனால் அந்த ஸ்டார்டிங் ஒரு ஆறு மாதம் அளவுக்கு வந்து பெரிய குழந்தைங்க மனசுல வந்து நம்ம தனிச்சு விடப்பட்டுட்டோமோ அப்படிங்கிற மாதிரி எண்ணம் வந்துடாம பார்த்துக்கிறது நம்மளோட பொறுப்பு தான். ஒரு அம்மாவா இதை நினச்சி எல்லாருக்குமே பயமாக தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் நம்ம ப்ரீ ப்ரிப்பேர்டாக இருந்துட்டோம், அந்த குழந்தைங்க மனசுல எந்த ஒரு எண்ணமும் வந்துடாம நம்ம ரெடியாக இருந்துட்டோம் அப்படின்னா ஈஸியாக இதையுமே நம்ம கடந்து வந்துடலாங்க. இதுக்கு நம்ம மெயினாக செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, நம்மளோட எல்லா செயல்கள்லையும் நம்ம முதல் குழந்தையும் முடிஞ்ச அளவுக்கு ஈடுபடுத்திக்கணும். குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே பாப்பா வந்ததும் அம்மா ஹாஸ்பிட்டலில் மூணு நாள் இருக்க மாதிரி இருக்கும், நீ அப்பா கூட இருந்துக்கோ, நீ என் கூட இருந்தாலும் சரி பாப்பாவை நீ தான் பார்த்துக்கணும், நீ வந்து பெரிய குழந்தையாயிட்ட, நீ வந்து பொறுப்பாக பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி குழந்தையையும் உங்களோட முதல் குழந்தையும் சேர்த்து இன்வால்வ் பண்ணி விடுங்க. அதாவது நீ பாப்பா கிட்ட வரவே கூடாது, பாப்பா மேலே கை வச்சிடக்கூடாது, பாப்பா அம்மா பக்கத்துல படுத்துக்கோ, நீ என்கிட்ட படுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பாப்பாவை ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து இந்த குழந்தைய வந்து தள்ளி வைக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிடக்கூடாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் அவங்களையும் சேர்த்து இன்வால்வ் பண்ணுங்க. பாப்பாவை நீ தானே பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி நைஸா பேசுங்க குழந்தைங்க கிட்ட. அப்புறம் முக்கியமா சின்ன குழந்தை வந்ததுமே அவங்களுக்கு நிறைய புதுசு புதுசா ட்ரெஸ் வரும், டாய்ஸ் எல்லாம் வரும் இல்லையா? அப்போ இந்த பெரிய குழந்தைங்க ரொம்பவே பொக்குன்னு ஆவாங்க.
அதுக்குன்னு நீங்கள் வந்து எல்லாமே பெரிய குழந்தைக்கு தான் சொல்லிட்டு சின்ன குழந்தைய கவனிக்காமல் விட்டுறாதீங்க. ஏன்னா ரெண்டுமே நம்மளோட உயிர் தானே. ஒரு சில சமயங்களில் வந்து நம்ம பெரிய குழந்தைய விட்டுட்டு சின்ன குழந்தைய பார்க்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் எல்லா அம்மாவுக்கும் வரும். அப்போது நீங்கள் என்ன நினச்சிக்கணுன்னா, மொதல் குழந்தைக்கு நான் என்னெல்லாம் கொடுத்தேனோ அது எல்லாமே இவனுக்கும் கிடைக்கணும், இந்த குழந்தைக்கும் கிடைக்கணும். அப்போது இதை நம்ம தாராளமாக செய்யலாம். என்ன அந்த குழந்தைய கஷ்டப்படுத்திட்டு அவங்கள ஒதுக்கி வச்சுட்டு இவனை பார்க்கக்கூடாது. மற்றபடி ரெண்டு பேருக்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இந்த குழந்தையும் நான் பார்த்துக்கணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ளே இருக்கணும். ஏன்னா ஒரு சிலர் என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா, எனக்கு முத குழந்தை தான் முக்கியம், ரெண்டாவது குழந்தைய வந்து அவனை பொறுமையாக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய ஏங்க விட்டுறாதீங்க. அதே சமயம் அந்த குழந்தை வந்துருச்சுங்கிறதுக்காண்டி இப்போ இந்த குழந்தைய முக்கியமாக கவனிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மொத குழந்தையும் தனியாக ஏங்க விட்டுறக்கூடாதுங்க. இந்த ரெண்டு விஷயத்த மனசுல வச்சுட்டு நம்ம குழந்தைங்க கிட்ட ஈஸியாக மூவ் பண்ணாலே போதும், ரொம்பவே ஸ்மூத்தாக போயிடுங்க. எந்த ஒரு விஷயமே நம்ம கொஞ்சம் ப்ரிப்பேர்டாக இருந்தாலே போதும், ஈஸியாக கடந்து வந்துடலாம். அதே மாதிரி முக்கியமாக நம்ம ஹஸ்பண்ட் கிட்டேயும் சரி, நம்ம வீட்டில் இருக்க அம்மா இல்லை மாமியார் அவங்க கிட்டேயும் வந்து மொதல் குழந்தைய கொஞ்சம் நைஸாக டேக் கேர் பண்ணிக்க சொல்லி வளர்த்தோம் அப்படின்னா இன்னுமே ஈஸியாக போகுங்க. உங்களோட செகண்ட் டெலிவரியில் நீங்கள் என்னெல்லாம் ஃபேஸ் பண்ணீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு பயனுள்ள வீடியோவுடன் Kaarigai Medhiniயில் மீண்டும் சந்திக்கலாம்.